ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டான ஒரு உளுந்து மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய ஒரு உளுந்த வடை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கால் கப் அளவு உளுந்தை ரெண்டு மூணு தண்ணி கழுகிட்டு தேவையான அளவு தண்ணி போட்டு ஒரு மணிக்கூர் போல் ஊற விட்டுக்கிடுங்க. உளுந்து நல்லா ஊறின பிறகு இன்றைக்கி நம்ம வந்து மிக்சியில் அரைக்கல, கிரைண்டரில் அரைச்சிருக்கோம். கிரைண்டரில் அரைக்கும்போது அதோட உபரியும் நல்லா இருக்கும். வடை வந்து அதிகமாக எண்ணெயும் குடிக்காமல் வடை சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம இன்றைக்கி கிரைண்டரில் உளுந்தை வந்து அரைக்க போகிறோம். உளுந்து தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு போடுங்க. போட்டால் தான் மாவு வந்து அதிகம் தண்ணி இழுக்காமல் இருக்கும். நம்ம இப்போ தண்ணி வந்து வீற்ற போகிறது கிடையாது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தெளிக்க தான் போகிறோம். வெண்ணெய் மாதிரி வார அளவுக்கு மாவை கொஞ்சம் திக்கான பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுங்க. மாவு நல்லா அரைச்சி எடுத்த பிறகு அதுக்கு கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை, அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வடை வந்து மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி நம்ம சேர்க்குறோம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மாவை தனியாக வச்சுக்கிடுங்க. ஒரு பேனில் அரை லிட்டர் தண் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு பாத்திரத்தில் தனியாக கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. அந்த மாவுக்கு பக்கத்தில் அந்த பச்சை தண்ணி, அந்த பச்சை தண்ணியில் நல்லா கையை நனைச்சிட்டு மாவை நல்லா பால் மாதிரி உருட்டுக்கு உருட்டி வச்சுக்கிடுங்க. அப் இந்த இந்த தண்ணியை தொட்டு வச்சுக்கிடும் போது அந்த பால் மாதிரி அளவுக்கு அந்த மாவு வந்து உருண்டு வரும். அதில் நம்ம உருட்டின பிறகு நடுவில் ஒரு ஹோல் போட்டுட்டு எண்ணெயில் போடும்போது, அந்த காஞ்ச எண்ணெயில் போடும்போது நம்ம கையில இருந்து அப்படி வழுகி அந்த மாவு போய் விழுந்துடும். அதுதான் கரெக்டான பதம். அந்த அளவுக்கு மாவை ஒவ்வொரு வடையாக போட்டு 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 எடுத்துக்கிடுங்க. அது நல்லா மொறு மொறுன்னு அதுக்கு ஆகி நல்லா வெந்த பிறகு அதை ரெண்டு சைடும் நல்லா மறைச்சி மறைச்சி போட்டு வடையை நல்லா வேக போட்டுக்கிடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சா மட்டும்தான் அந்த வடை வந்து அதிகமாக எண்ணெயும் இதாகாது, குடிக்காது, அந்த வடை சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அந்த அளவுக்கு வந்த பிறகு அதை நல்லா திருப்பி திருப்பி போட்டு போட்டு நல்லா ஒவ்வொரு வடையாக தனியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்டியான உளுந்த வடை வந்து தயாராக இருக்குது. இந்த உளுந்த வடை வந்து ஒரு சின்ன குழந்தைங்க, ஒரு எட்டு மாதத்துலேருந்தே அந்த சின்ன குழந்தைங்களுக்கு இந்த உளுந்த வடை கொடுக்கறது அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
பார்த்திங்கன்னா அந்த உளுந்த வடை வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஒவ்வொரு உளுந்த வடையாக ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ ஓ அதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய, ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய உளுந்த வடை வந்து தயாராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.